ஹெர்பல் ட்ரீட்மெண்ட்ஸ், சளி இருமலுக்கு நாட்டு வைத்தியம், சித்தர்கள் வைத்தியம்.
அப்பா, என்ன இருமல், ஒரே இருமலா இருக்கே, பேசக்கூட முடியலையே, தொண்டைய வலிக்குது, அப்புறம் தொண்டைய கரகரங்குதே, மூக்கு வேற ஒழுகுதே, சளி வேற தாங்க முடியலையே, ஐயோ முடியலையே.
ராமு, என்னடா ஆச்சு உனக்கு? இப்படி இருமுற, சளி வேற மூக்குல ஒழுகுது. என்னடா ஆச்சு ராமு? இப்படி இருந்து நான் பார்த்ததே இல்லையே. என்னடா ஆச்சு சொல்லுடா, ஏன் இப்படி இருக்க?
ஆமா பிங்கி, என்னால முடியல பிங்கி, உன்கிட்ட பேசுறது கூட என்னால முடியல. மூக்கு ஒரு பக்கம் ஒழுகுது, ரொம்ப இருமலா இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல பிங்கி, என்ன பண்றதுன்னே புரியல. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பிங்கி, என்ன பண்றது?
சரிடா சோமு, கவலைப்படாத, நான் இருக்கேன் உனக்கு. உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து சிலதை சொல்கிறேன், அதை நீ ஃபாலோ பண்ணு. ஃபாலோ பண்ணினா சரியாயிடும். கேட்குறியா நான் சொல்கிறத?
என்ன சொல்ற பிங்கி? நீ சொல்றத நான் கேட்டா சரியாயிடுமா? என்ன சொல்ற பிங்கி? எனக்கு ஒண்ணுமே புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்லு.
ஒன்றும் இல்லடா ராமு, ஒரு கடைக்கு போயிட்டு இஞ்சி கொஞ்சோண்டு வாங்கிக்கோ. அப்புறம் தேன் இருக்குல்ல, தேனு கொஞ்சம் வாங்கிக்கோ. வாங்கிட்டு துளசி இலை இருக்குல்ல, துளசி இலைய கொஞ்சம் பறிச்சுக்கோ. பறிச்சிட்டு நான் சொல்கிறபடி பண்ணு, சரியாயிடும். சரியா?
சொல்லு பிங்கி, சீக்கிரமா சொல்லு. நான் கேட்குறேன். அவளோட இருக்க இஞ்சி, அப்புறம் என்ன சொன்ன? துளசி, அப்புறம் இன்னொன்று என்னமோ சொன்னியே. இஞ்சி, துளசி, தேனா? தேனு. இது மூணையும் நான் வாங்கிக்கிறேன். வாங்கிட்டு என்ன பண்ணணும்னு சொல்லு பிங்கி. சொன்னாதானே எனக்கு தெரியும். சொல்லு. அதை சாப்பிட்டா சரியாயிடுமா? சொல்லு பிங்கி சீக்கிரம்.
ஆ, சரியாயிடும் சரியாயிடும், நான் சொல்கிறத கேளு. துளசி சாறு கொஞ்சோண்டு எடுத்துக்கோ. அதே மாதிரி இஞ்சி இருக்குல்ல, இஞ்சோட தோலை எல்லாம் எடுத்துட்டு அதில் வந்து இஞ்சி சாறு கொஞ்சோண்டு எடுத்துக்கோ. ரெண்டையும் சம அளவில் எடுத்துக்கிட்டு இனிப்பு கவுண்டி தேன் இருக்குல்ல, தேனை அதில் கலந்து குடிச்சின்னா இருமல், சளி, அப்புறம் இந்த தொண்டை வந்து கரகரப்பாக இருக்குல்ல, தொண்டை கரகரப்பு, அப்புறம் இன்னொன்று தொண்டை வலி, இதெல்லாம் சரியாயிடும். எல்லாமே உனக்கு சரியாயிடும். உனக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கம்மியாக இருக்கு. இப்போ இஞ்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அதே மாதிரி துளசியும் அதிகரிக்கும். துளசி, இஞ்சி இதெல்லாம் சளிக்கு வந்து ரொம்ப கேட்கும். தொண்டை வலி, இருமல் இது எல்லாத்தையும் சரி பண்ணும். இதை ஒரு 10 நாள் எடுத்துக்கிட்டா போதும், சரியாகி சந்தோஷமா இருப்ப.
சரி பிங்கி, நான் துளசி சாறு கொஞ்சம், அப்புறம் இஞ்சி சாறு கொஞ்சம், அப்புறம் தேனையும் கலந்து காலையில காலையில ஒரு 10 நாளைக்கு சாப்பிட்றேன். சாப்பிட்டுட்டு ரிசல்ட்டு என்னன்னு நான் சொல்றேன். சரியா பிங்கி? நீ சொன்ன மாதிரி நான் செய்கிறேன். சரியா போனா எனக்கு ரொம்ப நல்லது. 10 நாளைக்கு பிறகு உன்னை வந்து பார்க்குறேன் பிங்கி.
என்னடா ராமு, 10 நாளைக்குன்ட்டு 5 நாளைக்கே இங்கே வந்துட்ட என்கிட்ட, என்ன சரியாயிட்டா?
ஆமா பிங்கி, நான் 10 நாள் குடிக்கணும்னு தான் நினைச்சேன். 5 நாள்லயே குடிச்சதுக்கு எனக்கு சரியாயிட்டு. ரொம்ப நன்றி பிங்கி. நான் நீ சொன்னதை ஃபாலோ பண்ணதுனால எனக்கு சளி இல்லை, இருமல் இல்லை, தொண்டை வலி இல்லை, நெஞ்சில கொஞ்சம் சளி இருந்துச்சு அதுவும் இல்லை. அப்புறம் மூக்குல வந்து சளி ஒழுகுனுச்சுல்ல, அதுவும் இல்லை. எல்லாமே சரியாயிட்டு நீ சொன்னதை கேட்டு. ரொம்ப நன்றி பிங்கி.
இந்தா பக்கத்தில் இருக்கு பாருங்க, அதுதான் இஞ்சி, தேன் இருக்கு, துளசி இருக்கு. தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. இப்போ நான் சொன்னபடி அவர் சாப்பிட்டதுனால அவருக்கு சரியாயிட்டு ராமுக்கு. அது மாதிரி ராமுக்கு இருந்த மாதிரி உங்களுக்கு இருந்ததுன்னா இதை செஞ்சு நீங்கள் சரி பண்ணிங்க. சரி பண்ணிக்கிட்டு பயனுள்ள தகவல் இது. அது மாதிரி பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்த வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த சேனலை கொஞ்சம் ஆதரவு தருவீங்க. சரி, ரொம்ப நன்றி வீடியோ பார்த்ததுக்கு.